Welcome to Chithiram Drawing Studio. நாம் போன லெசன் வீடியோக்களில் என்ன வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, படம் வரைகிறதுக்கு உண்டான அடிப்படைகள் என்ன அப்படிங்கிறதுக்கான வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ப்ரெட்டட் ஒர்க் வாட்டர் கலரில் இருபது நிமிஷத்தில் எப்படி ஒரு வாட்டர் கலர் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இருபது நிமிடங்களில் எப்படி ஒரு வாட்டர் கலர் பண்ணுறது, இது ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு தான். இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ஏ ஃபோர் சைஸுக்கு உட்பட்ட வரைபடத்தளம் இருந்தாலே போதும். ஏ ஃபோர் சைஸுக்கு பெரிய அளவுள்ள வரைபடத்தளம் இருந்தது அப்படின்னா நாம் அதிகமான டீட்டெயில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஏ ஃபோர் சைஸுக்கு கீழே உள்ள வரைபடத்தளமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் அதிகபட்சம் டீட்டெயில் இருக்காது, ஆனால் உங்களுக்கு அதிகமான டீட்டெயில் இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணும். இந்த வாட்டர் கலர் ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் இரண்டு மூன்று ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே படத்தை முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ப்ரஸ்ட்ரோங்கிற கம்பெனியோட வாட்டர் கலர் ஷீட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஏ ஃபைவ் சைஸில் இருக்குது, டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் இருக்குது. இந்த வரைபட தளத்தில் நான் நாலு பக்கமும் செலபன் டேப் போட்டு ஒட்டியிருக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா போர்டு வந்து நகராமல் இருக்கிறதுக்காகவும், அப்புறம் நம்ம வாட்டர் கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாலு கார்னர்லேயும் நமக்கு ஒரு ஒயிட் கலர் பார்டர் கிடைக்கும், அதுக்காகவும் இதை நான் டேப் போட்டிருக்கிறேன். இந்த படத்தை தான் இப்போ நம்ம வரைய போகிறோம். இதை எப்படி ரொம்ப சிம்பிளாக வரைகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் ஒத்து பார்க்குறோம். பார்த்ததுக்கப்புறம் இதை நம்ம டிராயிங் பண்ணுறோம். இப்போது இதை ரெண்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். எதுக்குன்னா இந்த இடத்துக்காக, மலைக்கும் தரைக்கும் சென்டர் பிளேஸ் அது. அதுக்கப்புறம் இது அந்த நீரோடை, அப்புறம் இந்த புல்வெளி, இது எல்லாருமே இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம இப்படி அதே மாதிரி டிராயிங் பண்ணிக்கிறோம். இது வந்து மலையோட வாட்டரில் உள்ள ரிஃப்ளெக்ட். டிராயிங் வந்து உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி போட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு டிராயிங் போடணுங்கிற அவசியம் இல்லை. டிராயிங் போடாமல் டைரெக்டாக நீங்கள் ப்ரஷ்லேயே அப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். பிகினிங்கில் உள்ளவங்க கம்பல்சரி டிராயிங் பண்ணுங்கள். டிராயிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஸ்கை வைக்க போகிறோம். இந்த ஸ்கை இருக்கிற இடத்துல நம்ம ஃபுல்லாக வாட்டர் அப்ளை பண்ணிக்கிறோம். வாட்டர் அப்ளை பண்ணாமலும் பண்ணலாம், ஆனால் ஸ்ப்ரெட் ஆகாது பெருசாக. ஓகே, இப்போது எல்லோ கலரு ப்ளஸ் ரெட் எடுத்துக்கிறோம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆரஞ்சு டோனில் ஸ்கைக்கு இங்கே அப்ளை பண்ணுறோம்.
நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் போதும், அந்த போர்டில் ஈரம் இருக்கிறதுனால அது ஸ்ப்ரெட் ஆகிக்கும். ஃபுல் வாஷ் பண்ணியும் ஸ்ப்ரெட் பண்ணலாம். இது இது ஒரு மெத்தடில் நான் ஃபுல் ஸ்ப்ரெட் பண்ணாமல் எனக்கு தேவையான இடங்களில் மட்டும் நான் கலர் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸ்கை ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். நான் இவ்வளோ நாளாக ஈஸியாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஸ்கை வரைகிறதுக்குன்னு ஒரு எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணும்போது அந்த ஸ்கை ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அதுக்கான நம்ம வரைகிற நேரமும் அதிகமாக இருக்குது. இப்போது இந்த ஸ்கை ஒர்க் பண்ணும்போது இந்த ஸ்கைக்கு என்ன கலர் இருக்கோ அந்த கலரெல்லாம் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு இந்த டார்க் கலர் கிடைக்கிறதுக்கு நான் என்ன கலரை மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெரிடியன் ரெட்டும் கோபால் ப்ளூவும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ கண்டினியூட்டி இல்லாமல் ஸ்கை உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸை வச்சுக்கலாம். ஸ்கையில் ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் தான் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போது ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே நம்ம வைக்கிறோம். இந்த ஈரப்பதம் காஞ்சதுக்கப்புறம் அது ஸ்ப்ரெட்டட் ஆகி நிற்கும் போது நம்மளுக்கு வேறு ஒரு எஃபெக்டில் காட்டும். இது செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எப்படி ஸ்ப்ரெட் பண்ணால் எப்படி அப்ளை ஆகும், எப்படி ட்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி அது விஷுவலாக காட்டும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லேயே தெரிஞ்சிடும். இப்போ அடுத்து இந்த பகுதியை ஒர்க் பண்ண போகிறோம். இந்த க்ரீன் பகுதியை ஒர்க் பண்ண போகிறோம், புல்வெளி பகுதியை. இதுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து லைட் க்ரீனும் ப்ளஸ் அதோட கேம்போஜி எல்லோவும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கலர் மிக்சிங்கிறது ஒரு கற்றுக்கிறது பெரிய விஷயந்தான். ஏன்னா நம்ம கலர் நிறைய அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு அது தெரியும். சொல்லி புரிய வச்சிட முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. அதே சமயம் ஒரே கலரான மட்டுமே நம்ம வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. க்ரீன்னா க்ரீனில் வேறு வேறு க்ரீன் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில இடங்களை மட்டும் நீங்கள் அந்த இடம் காயறதுக்குள்ளே ஒர்க் பண்ணி ஆகணும். ஒரு சில இடங்கள் மட்டும் நீங்கள் காஞ்சதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ணி ஆகணும். இப்போது எனக்கு அந்த இடத்துல லைட்டு தேவை அப்படின்னா ப்ரஷ்ஷை நினச்சிக்கிட்டு ப்ரஷ்ஷை தொடச்சிட்டு வெறும் ப்ரஷ்ஷை அப்படி தொட்டு இழுத்தா எனக்கு வந்து அந்த இடத்துல லைட் கலர் கிடைக்கும். அதாவது கலரெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்துரும்.
இப்போ எனக்கு எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல டார்க் மிக்ஸ் பண்ணி அந்த இது வரைக்கும் இந்த க்ரீன் காய காயாமல் தான் இருக்குது ஈரமாக. அது ஈரப்பதமாக இருக்கும்போதே நான் அடுத்தடுத்த டோனை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இது வந்து அதோட போய் மிங்கிள் ஆகும். இப்போ வந்து இந்த ஸ்கையோட ரிஃப்ளெக்ஷன் வாட்டரில் தெரிகிறத வரையலாம். ஃபஸ்ட்டு இதுக்கும் அதே மாதிரி தண்ணி வச்சுக்கிறேன் ஃபுல்லாக. வாட்டர் ஃபுல்லாகவே வைக்கல, ஏன்னா கலர் டோன் வேறு வேறையாக இருக்கிறதுனால. இப்போ ஸ்கைக்கு மட்டும் இங்கே கலர் வைக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஸ்கை ஒர்க் பண்ணதுனால அதோட கலர் டோனை எடுத்து நம்ம கீழேயும் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் இமேஜில் இருக்கிற மாதிரி அந்த ஃப்ளோவுக்கு வச்சுக்கிட்டால் போதுமானது. இந்த ஸ்கைக்கு இங்கே என்ன இருக்கோ அதே மாதிரி கீழேயும் நம்ம பண்ணிட்டா போதுமானது, ரிஃப்ளெக்ஷன் நமக்கு கிடச்சிரும். அடுத்தது நம்ம இந்த மலைகளை வரைய போகிறோம். முன்னாடி வந்து மரங்களாக இருக்குது, ஆனால் மரங்களை நம்மள அப்ளை பண்ணக்கூடாது. மரங்களுக்கு பின்னாடி என்ன இருக்கோ பின்னாடி என்ன இருக்கோ அதிலேருந்து தான் நம்ம வரைஞ்சிக்கிட்டே வரணும். இப்போது நம்ம இந்த மலையை அப்ளை பண்ணுறோம். அதுக்கான கலர் டோன் என்னவோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கலர் டோன்லாம் சொல்லலை, ஏன்னா அதை மட்டுமே நம்ம கலர் தியரி கிளாஸ்னு தனியாகவே எடுக்கணும். இப்போ இந்த கலருக்கு வந்து நான் வந்து க்ரீனு ஏதோ ஒரு க்ரீன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சாப் க்ரீன் எடுத்துக்கிட்டேன். ரெட்டு, கிரிம்சன் லேக், ப்ளூ, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோன்னே எனக்கு இந்த மாதிரியான கலர் வேரியேஷன் கிடைக்கிது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ப்ளூ அல்லது க்ரீன் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தந்த கலரோட வேரியேஷன் மாறும். இப்போ மலைகளும் ஒரே கலரில் நம்ம வைக்க மாட்டோம், கலர்ஃபுல்லாக வச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். வச்சுட்டு வெறும் ப்ரஷ்ஷை எடுத்து இந்த இடத்துல இப்படியே தொடச்சி எடுத்துருவோம். ஏன் மலைகளுக்கு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணல அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு மேகமூட்டம், ஒரு பனிமூட்டம் அல்லது மேகமூட்டம் மாதிரி ஒன்று இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. அந்த எஃபெக்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் மலைகளுக்கு மேலே ஒர்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ப்ரஷ்ஷை வச்சு தொடச்சி எடுத்துட்றேன். இப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஒயிட்டு அந்த இடத்துல மிங்கிளாகி கிடைக்கிது. ஸோ இந்த மலைகளை நம்ம ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு, கலர் வச்சாச்சு. இப்போ அதே மாதிரியே கீழே அந்த மலைகளுக்கு முன்னாடி இன்னொரு லேயரில் ஒரு மலைகள் இருக்குது.
இந்த இடத்துல தான் அது இருக்குது கண்டினியூவாக. இப்போது இடையில ஒரு ஒயிட்டு விட்டுட்டு முன்னாடி ஒரு டார்க் அந்த மலைகள் இருக்குது. இப்போ அதுக்கான கலரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். Cobalt blue plus viridian red ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் எனக்கு ஒரு டார்க் கலர் கிடைக்கிது. இப்போ இந்த கலரை வச்சு நான் முன்னாடி உள்ள அந்த மலைகளை வரைகிறேன். இப்போ பின்னாடி இருக்கிற அந்த ஒயிட்டு ஒயிட்டாகவே இருக்கட்டும். இப்போ எது வரைக்கும் உங்களுக்கு கலர் தேவையோ அது வரைக்கும் வச்சுட்டு மீதி இடத்துக்கு ஒயிட் தேவைன்னா ப்ரஷ்ஷை தண்ணியில் நினச்சி அப்படி தொட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒயிட்டு கிடைக்கும். இப்போ இந்த மலையை வைக்கிறோம் அப்படின்னா ஒரே கலரில் நம்மளுக்கு அது தெரியலை, நம்ம கண்ணுக்கு அது ஒரே கலரில் தெரிஞ்சாலும் ஆனால் நம்ம ஒரே கலரில் வைக்கக்கூடாது. அந்த ஒரு கலரோட ஒவ்வொரு கலரையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம். இப்போது ப்ளூ அதிகப்படுத்துகிறோம்னா அது ப்ளூ கலரோட வேரியேஷனாக மாறிடும். க்ரீன் ஜாஸ்தி பண்ணிட்டோம்னா க்ரீனோட வேரியேஷன் மாறிடும். ரெட்டை ஜாஸ்தி பண்ணால் ரெட்டோட வேரியேஷன் மாறும். இப்போ அந்த மாதிரி இந்த மலைகளுக்கு ஒரே கலர் வைக்காமல் நாம் எப்போதும் ஒரே கலர் வைக்காமல் நிறைய கலர் கலந்து கலந்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட படம் கொஞ்சம் மல்டி கலரில் கலர்ஃபுல்லாகவே தெரியும். இப்போ வந்து நம்ம இந்த மரங்களை ஒர்க் பண்ணலாம். இப்போது மரங்கள் என்ன கலரோ கொஞ்சம் டார்க்காக தெரியுது, டார்க் க்ரீனில். அதனால் இந்த மலைகளை விட மரங்கள் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அப்போது ப்ளூ கலர் வேரியேஷனில் இல்லை, க்ரீன் கலரோட டோனில் இருக்குது. இப்போ க்ரீன் கலருக்கான மரங்களுக்கான கலரை கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்ம மரங்களை வரையலாம். எப்போதுமே நம்ம ஒரு படத்தை பெருசாக வரைகிறோம் அப்படின்னா அந்த படம் டீட்டெயிலாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் சின்னதாக வரையும் பட்சத்தில் எனக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரோக்லேயே நான் மரத்தை காட்ட வேண்டிய நிலை இருக்கும். அப்போ சின்னதாக காட்டணும் அப்படின்னா நான் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு எப்படி வச்சா எப்படி தெரியுதுங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கணும். அது கிடைக்கணும் அப்படின்னா நான் சும்மா இருக்கும்போது ப்ரஷ்ஷோட ஸ்ட்ரோக்ஸை வச்சு வச்சு பார்த்து பழகி இருக்கணும். இப்போ மரம்னா இங்கே மரத்தை நம்ம டீட்டெயிலாக வரைய போகிறதில்ல, ஆனால் மரம் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரோக் மட்டுமே தான் வச்சுக்கிட்டு வரோம்.
இப்போ வந்து ரிஃப்ளெக்ஷனில் தெரிகிற மலைகளை வரையலாம். மேலே எப்படி மலைகளுக்கு நம்ம அப்ளை பண்ணோமோ அதே மாதிரியே தான் கீழே நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த அப்ளை பண்ணும் பட்சத்தில் இந்த டார்க் கலர் எடுத்து இந்த மலைகளோட எட்ஜில் மட்டும் வச்சுக்கிறோம். இப்போது இந்த ரிஃப்ளெக்ஷன் வைக்கும்போது நம்ம வந்து வாட்டர் வச்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வாட்டர் வச்சோம்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்போது ஸ்ப்ரெட்டு எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் ப்ரஷ்ஷை நினச்சி அந்த தண்ணியால் தொட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்ப்ரெட்டர் கிடச்சிரும். இதை எடுத்துக்கிட்டு தொடச்சி எடுத்துடுறோம் ப்ரஷ்ஷால். இப்போது இந்த இடத்துல கீழே வந்து ஒரு டார்க் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இது இதோட வாட்டரோட ஷேடு மாதிரியே தெரியும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வாட்டரில் ஒரு டார்க் வச்சுக்கிறோம். இது எதுக்காகனா மேலே இருக்கிறத அந்த தர புல்வெளியோட ரிஃப்ளெக்ஷனாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த க்ரீனுக்கான ஒரு டார்க் க்ரீனை மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ரிஃப்ளெக்ஷனில் தெரிகிற மரங்களுக்கு. எல்லாமே நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்குங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸை கம்பல்சரி எல்லோரும் இதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இந்த இடத்துல வைக்க முடியும். ஏன்னா ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பேஸ் பண்ணி சொல்ல முடியும். ஒருத்தர் நல்லா படம் வரைய தெரியும் அப்படின்னா அவரோட ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போது தூரத்தில் இருக்கிற இடங்களை விட்டுட்டு நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் டீட்டெயில் வச்சுக்கலாம். அப்போ தான் லாங்கில் உள்ளது என்றைக்கும் டீட்டெயில் பெருசாக தெரியாது. ஆனால் ஃப்ரண்ட்டில் உள்ளது நம்மளுக்கு கொஞ்சம் டீட்டெயில் வச்சா மட்டுமே தான் இது ஃப்ரண்ட்டு அது டிஸ்டன்ஸுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். இப்போ வந்து நம்ம இந்த படத்தை வரைஞ்சி முடிச்சிட்டோம். ப்ரஷஸ் வந்து இதான் யூஸ் பண்ணுறோம். வாட்டர் மட்டும் எப்பயுமே கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும். அழுக்கு தண்ணியாகவே வச்சுக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது. வாட்டர் அப்பப்போ மாற்றி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். இப்போ நாலு பக்கம் ஒட்டின டேப்பையும் பிரிச்சிடுறோம். பிரித்ததுக்கப்புறம் பார்த்தா நமக்கு ஒரு பார்டர் கிடைக்குது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டட் ஒர்க் சீரியஸும் செய்ய போகிறோம். இது நம்மளுக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வேறு ஒரு ஃபீலை கொடுக்குது பார்க்குறதுக்கு. இதில் ஸ்கை நிறைய அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்காகவும் ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது. இப்படி பின் பண்ணி பார்க்க ரொம்ப அழகாகவும் வேறு ஃபீலாகவும் கொடுக்குது.
மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான படம் வரையணும் அப்படிங்கிற இமேஜை எங்களுக்கு WhatsApp அல்லது இமெயிலில் அனுப்புங்க. நாங்கள் அடுத்த வீடியோக்களில் அந்த படத்தை எப்படி எளிமையாக வரைகிறது அப்படிங்கிறத வீடியோவாக போடலாம். நன்றி.